கூடியவர்கள் தமிழகத்திலே குறைந்து கொண்டிருக்கின்றார்கள். நேற்று நம்முடைய அமைச்சர் தர்மேந்தர் பிரதான் அவர்கள் வந்திருந்தார். அவர் வந்ததே வந்து நான் எந்த கல்வியை பற்றி எதுவுமே பேச வரல, நான் ஒரிசாவுடைய வளர்ச்சிக்காக இங்கே வந்திருக்கின்றேன் அப்படின்னு நேற்று நம்முடைய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்திருந்தார். அப்போ 2-3 இடத்துக்கு நான் போய் பார்க்கணும். நாங்கள் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய மில்லு கூட்டிகிட்டு போனோம். ஒரு 1,10,000 ஸ்பிண்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்பின்னிங் நிறுவனம். அந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 23,000 பணியாளர்கள் இருக்கின்றார்கள். அதில் 10,500 பேர் ஒரிசாவை சார்ந்தவங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அவர் அந்த கூட்டத்தில் பேசும் பொழுதே ஒரியா மொழியில தான் பேசுகிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 10,500 பேர் பாதிக்கு பாதி ஒரியாலேருந்து வந்திருக்காங்க. அவங்கள ஒரிசாலேருந்து சார்ந்தவங்க. அப்போ அவர் கேட்டார், நீங்களே எந்த ஊர், யார் சம்பல்பூர், யார் ராய்காட்டு, யார் புவனேஸ்வர் பகுதி, யார் இந்தந்த பகுதின்னு கேட்டாங்க. எனக்கு ஒரிசாவுடைய அரசு அடுத்த 5 ஆண்டுகள் அவங்க டெக்ஸ்டைலுக்கு சப்சிடி கொடுத்து கரண்ட் 1 ரூபால கொடுத்து அவங்க சம்பல்பூர் பெல்ட்டையும் புவனேஸ்வர் பெல்ட்டையும் அவங்க டெக்ஸ்டைல் ஜோனாக மாற்ற போகும் பொழுது 5 வருஷம் கழிச்சு எதுக்கு ஒரிசாலேருந்து ஒருத்தர் இங்கே வந்து வேலை செய்ய போகிறாங்க? அவங்க குடும்பத்தை விட்டு விட்டு, குழந்தையை விட்டு விட்டு, அப்பா அம்மா விட்டுட்டு இன்னொரு புது ஊரில் என்னதான் நம்ம வசதி கொடுத்து, என்னதான் ஹாஸ்டல் கட்டி கொடுத்து, என்னதான் அவங்கள நம்ம குடும்பமாக பார்த்து கொண்டாலும் கூட எதற்காக அவர்கள் தமிழகத்திற்கு வந்து வேலை பார்க்க வேண்டும்? குறிப்பாக இந்த நார்த் இந்தியன் லேபரர்ஸ் நம்ம சாதாரணமாக ஒரு வார்த்தையில பேசிவிட்டு போய்விடுகின்றோம். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அதிகாரப்பூர்வமாக மைக்ரண்ட் போர்டு நாம் ஒன்று வச்சிருக்கிறோங்க ஐயா. தமிழக அரசு ஒரு டேட்டா மெயின்டைன் பண்றாங்க, மைக்ரண்ட் போர்டு. அதாவது தமிழகத்திற்கு வெளியே இருந்து யாரெல்லாம் தமிழ்நாட்டில் வேலை பார்க்குறாங்களோ உங்க நிறுவனத்தில் முறைப்படி நீங்க பதிவு செஞ்சிருந்தீங்கன்னா மாநில அரசு இன்னைக்கு வச்சிருக்காங்க. டேட்டா பார்த்தீங்கன்னா 25 லட்சம். 25 லட்சம் பேர் தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்குள்ள வேலை பார்க்க அதிகாரப்பூர்வம். இந்த அதிகாரப்பூர்வத்தை விட்டு இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே அவங்க ரெஜிஸ்டர்டாக இருக்க மாட்டாங்க, எல்லா இடத்துலையுமே அவங்க இருக்க மாட்டாங்க. அன்னதிகாரப்பூர்வம், அதிகாரப்பூர்வம் இல்லாமல் இன்னைக்கு ஒரு 50 லட்சம் பேர் தொழிலாளர்கள் தமிழகத்திற்கு வெளியே இருப்பவங்க தமிழகத்துக்குள்ள வேலை பார்க்குறாங்க. இவங்க எல்லாம் இன்னும் ஒரு 5லிருந்து 7 வருஷத்துக்குள்ள இதில் ஒரு 50% பேர் வெளியே போயிடுவாங்க. காரணம் உத்தரப்பிரதேசனுடைய வளர்ச்சி. நெப்போலியன் போனாபார்ட் ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொல்லியிருப்பாங்க, china தூங்கிட்டே இருக்கட்டும், சைனாவை யாரும் எழுப்பிவிட்றாதீங்க, சைனாவை எழுப்பிவிட்டீங்கன்னா உலகத்தில் மற்ற நாடுகளுக்கு பிரச்சனை வரும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நெப்போலியன் போனாபார்ட். ஏன்னா china வளராமல் இருந்தால் தான் நாம வளர முடியும். ஸோ பல ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா china 1910 தான் தன்னை ஓப்பனே பண்ணாங்க. 1910 தான் china தன்னை ஓப்பன் பண்ணாங்க. அது வரைக்கும் எல்லா நாடுகளும் வளர்ந்துட்டாங்க. யூகே வளர்ந்தாங்க, ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் வளர்ந்தாங்க, அமெரிக்காவும் வளர்ச்சி பாதைக்கு வந்தாங்க. china 1910 தன்னை ஓப்பன் பண்ணி 1949 கம்யூனிஸ்ட் ஆட்சிக்கு வந்து அதில் அவங்க கலாச்சார ரெவல்யூஷன் ஏதோ செஞ்சுங்க. 1980 தான் உண்மையான வளர்ச்சிக்கு china வந்துச்சு, டென்சியோப்பா அவங்க வந்த பிறகு.
அதன் பிறகு china வுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் வளர்ச்சி. 1980 ஆரம்பிச்சு 2025, கடந்த 45 ஆண்டுகளில் china மட்டும் 23 ஆண்டுகள் டபுள் டிஜிட் growth. உலகத்தில் எந்த நாடுமே india இதுவரை நம்ம டபுள் டிஜிட் க்ரோத்துக்குள்ளே போனதே இல்லைங்க, சிங்கிள் டிஜிட் growth. China கடந்த 45 ஆண்டுகளில் 23 ஆண்டுகள் டபுள் டிஜிட் growth. So china வுடைய அசுரத்தனமான வளர்ச்சியை 45 ஆண்டுகள் அந்த உலகம் பார்த்துச்சு. அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளையும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு ட்ரம்ப் போன்றவர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு india உத்தரப்பிரதேசனுடைய வளர்ச்சியை பார்க்க போகுதுங்க ஐயா. ஏன்னா அரசியலில் மேடை ஒரு மைக் எடுத்து திட்டி பேசுறதோ பாராட்டி பேசுறதோ அது ஈஸியாக போயிருங்க சித்தாந்தம் அடிப்படையில். இன்னைக்கு உத்தரப்பிரதேசனுடைய வளர்ச்சி 23 கோடி மக்கள். தமிழ்நாடு நம்ம வளர்ந்துட்டோம். கர்ம வீரர் காமராஜர் ஐயா மிக முக்கியமான காரணம். அந்த அவருடைய ஆட்சி காலத்தில் 54லிருந்து 63க்குள்ள 18,000 பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்தார். அதில் 12,000 பூட்டி கிடந்த பள்ளிகளை திறந்தார், 6,000 புதிய பள்ளிக்கூடங்கள். ஸோ மொத்த கணக்கு காமராஜர் ஐயா 18,000 பள்ளிக்கூடம். அப்போ நேரடியாக என்னாச்சுனாங்க ஐயா, இம்மிடியட்டாக நம்ம படிக்க வச்சுட்டோம் குழந்தைங்களை. குழந்தைகள் படித்த உடனே அந்த குழந்தைங்க 10th தாண்டி 12th கொண்டு போனோம். அதன் பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவங்க காலகட்டத்தில் ஒரு புரட்சி வந்துச்சு, இன்ஜினியரிங் காலேஜ் புரட்சி. ஏகப்பட்ட இன்ஜினியரிங் காலேஜ் நம்ம கொண்டு வந்தோம். ஸோ நமக்கு ஸ்கில்டு பீப்புள் கிடைக்க ஆரம்பிச்சாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவங்க ஐயா காலகட்டத்தில் சோசியல் செக்டர் ஸ்பெண்டிங்கை பார்த்துக்கிட்டாங்க. சத்துணவு திட்டமாக இருக்கலாம், சாப்பாடு கொடுக்கணும், ரேஷன் கடையை சரிப்படுத்தணும். அவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு ஒரு ஆட்சியாளர்களுமே ஒரு ஒரு படி வேலை செஞ்சனால தமிழகத்தை பொறுத்தவரை 2000 ஆண்டு எட்டும் பொழுதே அடிப்படையிலே படித்தவர்கள், அடிப்படையில் கிராமப்புறத்தில் ஒரு கல்வி, சாயந்தரம் வேலை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கூட நைட்டு படிக்கிறதுக்கு ஒரு கல்வி, இதெல்லாம் தமிழகத்தில் கொண்டு வந்துட்டோம். அதனால தமிழகத்தை பொறுத்தவரை நம்முடைய ஹையர் education லேர்னிங் 51%. அதாவது 100 குழந்தைகள் 8வதுல இருக்கிறாங்கன்னா 81 குழந்தைகள் காலேஜுக்குள்ள போறாங்க, 80 குழந்தைகள் 12th முடிக்கிறாங்க. இது இந்தியாவில் யாருக்குமே இந்த டேட்டா கிடையாது. 100 குழந்தைகள் 8வது போறாங்கன்னா 80 குழந்தைகள் 12th முடிச்சிடுறாங்க, 51 குழந்தை காலேஜுக்குள்ள என்டர் ஆயிருது. ஆனா யூபியில 37 குழந்தை தான் இன்னைக்கு காலேஜுக்குள்ள என்டர் ஆகுறாங்க. இப்போ 100 குழந்தை 8வதுல இருக்காங்கன்னா உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரை 37 குழந்தை காலேஜுக்குள்ள என்டர் ஆகுறாங்க. ஆனா யோகி ஆதித்யநாத் வருவதற்கு முன்பு வெறும் 28 குழந்தைகள் தான் காலேஜுக்குள்ள என்டர் ஆனாங்க. ஸோ யூபியை பார்த்தீங்கன்னா 23 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், 3 மடங்கு நம்மை விட. ஒரு 10 வருஷத்துல ஒரு ஜம்ப் அடிச்சிட்டாங்க, 28 to 37. அடுத்த 10 வருஷத்துல 37 to 50 போயிடுவாங்க. நம்ம கண்மூடி முழிக்கிறதுக்கு முன்னாடி 2035 யூபி அவங்களும் 50% தொட்டுருவாங்க. இன்ஃபேக்ட் தமிழ்நாடு நம்ம 51% தொட்டு 2% இறங்கி போன ஆண்டு 49% கீழே இறங்கியிருக்கோம். 2% டிராப் ஆயிருக்கும். எதற்கு இதெல்லாம் நான் சொல்றேன்னாங்க ஐயா, குறிப்பாக இளைஞர்கள் இங்க யார் இருக்காங்களோ அவங்க இந்தியாவுடைய கரண்ட்டை நல்லா புரிஞ்சுக்கணும். கரண்ட் எப்படி போயிட்டு இருக்கு.
இந்தியாவினுடைய வளர்ச்சி பாதை ஒரு ஒரு மாநிலத்தில் எப்படி இருக்கு, அப்போ நம்முடைய தொழிலை எதற்கு தகுந்த மாதிரி நம்ம வடிவமைக்கணும். இன்னைக்கு நாம ப்ரொடியூசிங் கிளாஸாக இருக்கோம், கன்சியூமிங் கிளாஸாக இல்லை, மக்கள் தொகை குறையுது. கன்சியூமிங் கிளாஸாக யூபி இருக்குது, ஒரிசா இருக்குது, ஜார்க்கண்ட் இருக்குது. எப்படி நம்முடைய தொழிற்சாலைகளை அமைத்து அங்கே கொண்டு செல்ல வேண்டும் என்பதையெல்லாம் நாம் எக்கனாமிக்ஸும் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கணும், மக்கள் தொகையை புரிஞ்சுக்கணும், டெமோகிராஃபி புரிஞ்சுக்கணுங்க ஐயா. இதெல்லாம் இன்னைக்கு காலத்தினுடைய கட்டாயம். இது ஒரு பகுதிங்க ஐயா. அடுத்து நமக்கு வேலையாட்கள், தமிழ்நாட்டிற்குள்ள வேலை செய்யக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் எத்தனை பேர் கிடைப்பாங்க இப்போ இருந்து 5 ஆண்டுகள் கழித்து? ஏன்னா ஒரு பக்கம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இன்னொரு பக்கம் ஆட்டோமேஷன், இதெல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. எல்லாமே இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் இதையெல்லாம் நாம் என்னுடைய முதல் உங்களுக்கு கோரிக்கை, ஒரு 5-6 விஷயம் இது போல் வச்சிருக்கிறேங்க ஐயா. என்னுடைய முதல் கோரிக்கை உங்களுக்கு, குறிப்பாக இளைஞர்கள் இங்கே யார் இருக்கிறீங்க, below 35, below 40, below 45, நீங்கள்லாம் ஒருங்கிணைந்து ஒரு குழுவை உருவாக்கணும். இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா YPO இருக்குது, யங் பீப்புள்ஸ் ஆர்கனைசேஷன்னு எல்லா இந்த தலைவர்களுடைய குழந்தைகள் அவங்கெல்லாம் ஒன்று ஃபார்ம் பண்ணி அவங்க பிஸ்னஸ் கம்பீட் பண்ணாலும் அவங்க மாதம் மாதம் கூப்பிடுவாங்க. நான் 2-3 மீட்டிங் போயிருக்கிறேன். அரசியல்லாம் வெளியே வச்சிடலாங்க, அரசியல் செருப்பு கழட்டுற மாதிரி வெளியே கழட்டி வச்சுட்டு வந்துருங்க. உள்ள நாம டிபேட் பண்ணுவோம், நம்ம ஊரை எப்படி வளர்த்துறது, நாங்கள் அடுத்த கட்டம் எப்படி இளைஞர்கள் நாங்கள் கொண்டு போகிறது. இன்னைக்கு நாமக்கல்லுக்கு ஒரு ஃபோரம் வேணும். இன்னைக்கு பெரியவர்கள்லாம் சேர்ந்து இங்கே ஒரு பெரிய ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கிறீங்க. என்னுடைய அன்பான வேண்டுகோள், இளைஞர்கள் எல்லாம் நீங்கள் ஒரே துறையில் கம்பீட் பண்ணாலும், நானும் டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கேன், நீங்களும் டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கீங்க, பரவாயில்ல. நானும் முட்டை, நீங்களும் முட்டை, பரவாயில்ல. நானும் சேகோவில் இருக்கேன், நீங்களும் சேகோவில் இருக்கீங்க. அது எப்படி காம்படிட்டராக இருந்தாலும் நாமக்கல்னுடைய வளர்ச்சிக்காக. ஏன்னா சார், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா வரும்பொழுது அவங்க தான் தொலைபேசியில் பிஎம்ஓலேருந்து கூப்பிட்டாங்க, அந்த கங்கை கொண்ட சோழபுரம் விசிட் சம்மந்தமாக. அதனால தான் மன்னிக்கணும், தொலைபேசியில் பேச வேண்டிய கட்டாயம். ஐயா 27ஆம் தேதி வர்றாங்க. கங்கை கொண்ட சோழபுரம் இன்னைக்கு என்னங்க ஐயா, இன்னைக்கு ஒன்றுமே இல்லை.